குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற தை மாத பலன். அனைவருக்குமே தை மாத பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம் குரு சுக்கிரன் டிவியில. தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுத்தோம், புத்தாண்டு பலன் கொடுக்குறோம். எல்லா பயிற்சியுமே குரு சுக்கிரன் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்ம ஆன்மீக பயணத்தை தொடர்ச்சியா போய்கிட்டே இருக்கோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. உங்களுடைய பொது பலனே எனக்கு வாழ்நாள் பலன் கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்குமே குரு சுக்கிரன் டிவி அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஏன்னா பொதுவாக தை மாதங்கிறது ரொம்ப விசேஷமான காலம். தை மாசம் தான் இதுல ஒரு காலம் சொல்லுவாங்க, உத்தராயணம் தட்சிணாயனம் காலம் சொல்லுவாங்க. தட்சிணாயன காலம் முடிஞ்சிருச்சு, தேவர்களுக்கு பகல் பொழுது அந்த உத்தராயண காலம் சொல்லுவாங்க. இந்த தை மாசங்கிறது எல்லா கோவில்லையுமே விசேஷமாக நடக்கும். அதனால அனைவருமே இந்த தைப்பொங்கலை சிறப்பாக கொண்டாடுங்க. ஏன்னா சூரிய பகவான் மகர ராசியில சஞ்சாரம் செய்யும் காலம் தான் இந்த தை மாதங்கிறாங்க. அதனாலதான் சூரிய பகவானுக்கு 1ஆம் தேதியே தை பொங்கல் வச்சு சிறப்பாக எல்லா கோவில் ஸ்தலத்தையும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. இது தைப்பொங்கலுக்கு பாருங்க, எல்லா குடும்பத்திலையும் பாருங்க, இந்த பொங்கல் பண்டிகை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல வர விசேஷ காலங்கள் எடுத்து பார்த்தோம்னா தைப்பூசம். கரெக்டா பாத்தீங்கன்னா தை மாசம் 11ஆம் தேதி தைப்பூசம் வருது. நம்ம தமிழ் கடவுளான முருகபெருமானுக்கு உகந்த நாள் இந்த தைப்பூசத்தை சொல்றாங்க. அனைவருமே முருகனோட அருள் கண்டிப்பா கிடைக்கணும். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது, எல்லாத்துக்குமே முருகபெருமான் தான் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய கடவுள். அப்ப தை மாசத்துல அனைவருமே முருகனுடைய அருள் பெற்று கண்டிப்பாக அந்த தை பூசத்துல உங்களால ஒரு 10 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாம் என்ன என்ன விஷயம் நினைச்சு கொடுக்குறீங்க அந்த விஷயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். இதான் அடுத்த விசேஷம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள். அடுத்து பாத்தீங்கன்னா நம்முடைய பித்துருகளுக்காண்டி நம்ம விரதம் இருக்கக்கூடிய நாள் தை அமாவாசை. அமாவாசையே ஒருத்தர் பண்ண முடியல, எல்லாமே தடைப்பட்டுக்கிட்டே இருக்குன்னா இந்த முக்கியமான அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுத்தா இறைவன் உங்களை, அதாவது முன்னோர்கள் உங்களை வீடை தேடி வருவாங்க. மெயினா பாருங்க, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையை விடாம எல்லாருமே தர்ப்பணம் கொடுப்பாங்க இறந்த முன்னோர்களுக்கு. அப்ப தர்ப்பணம் பண்ணாத நபர்கள் அனைவருமே போய் பாருங்க, கடற்கரை ஓரத்துல நம்முடைய முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் பண்ணி அன்னைக்கு ஒரு 10 பேருக்கு உணவு தானம் கொடுத்தா நம்ம முன்னோர்கள் நம்முடைய வீடை தேடி வருவாங்கன்னு நம்முடைய நம்முடைய வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த வழிபாடை எல்லாருமே பண்ணுங்க. இதான் இந்த வரக்கூடிய இந்த மாசத்துல உள்ள விசேஷ காலங்கள் பாருங்க. அடுத்து இந்த வாரத்துல மூர்த்த காலம் பாத்தீங்கன்னா ஒரு 6 மூர்த்தம் 7 மூர்த்தம் வருது. வளர்ப்பையில ஒரு 3 மூர்த்தம் வருது. தை மாசம் 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 10ஆம் தேதி ஒரு 3 மூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 25ஆம் தேதி ஒரு தேய்பிர மூர்த்தம் 3 மூர்த்தங்கள் வருது. அடுத்து 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூர்த்தம் வருது. இந்த மொத்தத்துக்கு 7 மூர்த்தங்கள் இந்த தை மாசத்துல வருது. மற்றபடி பார்த்தா இந்த மாசம் எல்லாமே ஒரு சிறப்பான ஒரு காலங்கள். இறைவனுக்கு உகந்த மாதம் எதுனா அந்த தை மாசம் தான். தை மாசத்துல வீடு சுபகாரியம் பண்றது, சுப நிகழ்வு எடுக்கலாமே. இந்த மாசத்துல நீங்க நிறைய பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாருங்க, இனிமே வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே அனைவருக்குமே இந்த தை மாசம் நல்லபடியா அமையும்னு சொல்லி நம்ம அந்த வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய 1வது ராசி தான் இந்த மேஷ ராசி. தைரிய குணம் உள்ள ராசி எதுனா மேசராசியை சொல்லணும். இதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க மேசராசி என்பர்கள். வீரமும் விவேகமும் உள்ள குணம் யார்கிட்ட இருக்கும்? மேசராசி என்பர்கிட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இது சரராசி, வேகமாக இயங்கக்கூடிய ராசியை மேசராசியை சொல்றாங்க. பிடிவாத குணம் நிறைய இருக்கும் மேசராசி என்பர்கிட்ட. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அதை பிடிவாத குணமா அந்த வேலையை முடிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மேசராசி என்பர்கள் தான். யார் அதிபதி? செவ்வாய் பகவான் வர்றாரா? அப்ப தைரிய குணம் உங்கள்கிட்ட இருக்கும்ல. இதுலயுமே ஒரு தைரியத்தை விட மாட்டாங்க. விடாமுயற்சி எடுத்து வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் நிறைய பேர் வசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மேசராசி பிறந்தா இவங்க தான் குடும்பத்தை எடுத்து நல்லா பார்க்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்தை மேல, தன்னுடைய குழந்தைகள் மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க மேசராசி என்பர்கள். ஏன்னா அவங்க ராசியில சூரிய பகவான் உச்சமாகிறார் இருப்பாருங்க. அப்ப தன்மானம், மதிப்பு, மரியாதை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க மேசராசி என்பர்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசி பொதுவா பாருங்க எல்லாமே காக்கி யூனிஃபார்ம். அது அதிபதி யார்? செவ்வாய் பகவான் வர்றாரா? அப்ப யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு உண்டு. நிறைய பேர் இந்த போலீஸ், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நிறைய எடுத்து பாருங்க. மேசராசி இன்னும் மேச லக்னமா இருப்பாங்க, இல்லை மேச ராசி இருப்பாங்க. வேற ராசியா இருந்தாலும் மேஷ லக்னமா வரும். அப்படிப்பட்ட குணங்கள் ஒரு அதிகமாக இருக்கும். மேசராசியில பிறந்துட்டாவே மருத்துவர், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, போலீஸ், இராணுவத்துறை இது எல்லாமே மேசராசி என்பவர்கள் தான் நிறைய பேர் வசிப்பாங்க. அது மட்டும் இல்லை, கட்டிடத்துறை சம்பந்தமாக, நெருப்பு சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே இந்த மேசராசியுடைய தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். இந்த கேஸ்ல வேலை பார்க்கலாம் பாருங்க, மேசராசி தொடர்பு கண்டிப்பாக இருக்கும். செவ்வாய் அதிபதியா வர்றாரா? அப்ப மேசராசி தொடர்பு கண்டிப்பாக வரும். அப்படிப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய தை மாத பலன் தொடர்ச்சியான நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுத்தோம். எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க.
ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு உங்களுடைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு மேசராசி என்பர்கள் நிறைய குடும்ப ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய இறை சிந்தனை கோவிலிருந்து கொடுத்தா உங்களுக்கு பலிதமாகணும் தான் நம்ம கோவிலிருந்து நம்ம வீடியோ பதிவு பண்றோம். நம்முடைய இறை சிந்தனை நம்முடைய மக்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதனால தான் நம்முடைய குரு வாரிசு எல்லாரும் சொல்றேன். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே ஒரு இறைவன் வாசம் செய்வார், அதான் குரும்பாங்க. நமக்கு வழிகாட்டிக்கூடிய அதிபதியான குரு பகவான். உங்களுக்குள்ள குரு இருப்பார் பாருங்க. உங்களுக்குள்ள உங்க மனசுக்குள்ள ஒண்ணு பேசுறவர் தான் குரு. எதையுமே ஒரு குரு இல்லாம எந்த உதவிக்கு நீங்க கிட்ட போக முடியாது. குரு பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். நம்ம ஒருத்தர் உதவி பண்ணாதான் ஒரு விஷயத்த நம்ம முயற்சி பண்ணி போக முடியும். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கோவில்ல இருந்து நம்ம வீடியோ எல்லா வீடியோவும் பாருங்க. பெரிய பெரிய கோவில் ஸ்தலம் தான் என்னோட வீடியோ பதிவு பண்ணுவேன். இந்த மேசராசிக்கு வரக்கூடிய எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த தை மாசம் தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு வழி பிறக்கக்கூடிய காலமாக தான் இருக்குது. அதனாலதான் இந்த வீடியோ பதிவு பண்றோம். இல்லை கடைசி வீட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்க்குறோம். இது பொது பலனை நான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனை எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், நம்முடைய பிறப்பு ஜாதகத்துல திசாபுத்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வயசுல இந்த திசை வரும், இந்த வயசுல இந்த புத்தி வரும்னு சொல்லுவாங்க. அந்த திசா புத்தியை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா 5 விரலும் ஒரே மாதிரி இருக்காது. ஒண்ணு கிடையாது, நம்ம உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குது. அதுல எந்த கிரகம் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை. கலியுகத்துல பிறந்துட்டாவே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்துருவார். அதுக்கு ஏத்தாப்புலதான் இங்க பலன்கள் இருக்கும். அதனால இது எல்லாமே ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப இந்த மேஷ ராசிக்கு வரக்கூடிய எதிர்காலங்கள் எது மாதிரி பலனை கொடுக்க போறார் நம்ம பார்க்க போறோம். அது முன்னாடி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கான்னு பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 6ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது கன்னிகா ராசியில. 9ஆம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்வாங்க தனுசு ராசியில. 10ஆம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வார், அதாவது மகர ராசியில. 11ஆம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் கும்ப ராசியில. 12ஆம் பாவத்துல பார்த்தோம்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்வார். இதுல 3 கிரக பெயர்ச்சி வருது, நல்லா பாருங்க. அதாவது செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா கரெக்டா 22ஆம் தேதி, தை மாசம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே புதன் பகவான் பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி, அதாவது அவரும் மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 28ஆம் தேதி சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறார். இந்த 3 கிரகம் மட்டும் தான் அந்த மாசத்துல பயிற்சி ஆகும். மற்றபடி அதே கிரகம்லாம் அதே பாவத்துல இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதி தான் ஃபர்ஸ்ட் நம்முடைய உயிரை, நம்முடைய பலனை காட்டக்கூடிய கிரகம். அந்த ராசி அதிபதி பாருங்க 9ஆம் இடத்துல குருவுடைய வீட்டுல இருக்கிறார். அதாவது குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்துல தை மாசத்துல போய் இருக்கும்போது நிறைய ஒரு நல்ல பலனை என்னை பொறுத்தவரைக்கும் கொடுக்கணும். நல்ல நல்ல பலனா வரணும். உங்களுக்கு அமைப்பு நிறைய ஒரு விஷயம் இருக்குன்னா, குருங்கிற பாருங்க, பொதுவாக குருனா தனக்காரகன்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே இந்த காலபுருஷனுக்கு 9வது ராசியில உங்களுடைய ராசி அதிபதி இருக்கும்போது 9ங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்ப நீங்க கெட்ட விஷயத்த மறந்துருங்க, இனிமே நல்ல விஷயமா யோசிங்க, எல்லாமே நல்லதா நடக்கும். என்னை பொறுத்தவரை மேச ராசிக்கு நல்லதா நினைச்சா நல்லது உண்டு. இனிமே உங்களுக்கு துன்பங்கள் இல்லை. தை பிறந்தா வழி பிறக்குங்கிறது உங்களுக்கு தான் இது பொருந்தும். ஏன்னா 10ஆம் பாவத்துல சூரிய பகவான் திக்பலம் ஆகிறார். இந்த மாசம் ஃபுல்லாவே பாருங்க திக்பலமா இருப்பார். சூரியன் வந்து 10ஆம் இடத்துல இருந்தா அது பலம்.
அந்த கிரகத்துக்கு வலிமை அதிகம் சொல்லுவாங்க. பொதுவாக மகர ராசியில தான் செவ்வாய் பேர் உச்சமாகுவார். அந்த இடத்துல தான் சூரிய பகவான் போய் நிற்கிறார். அப்ப பயங்கரமான ஒரு பலத்தை கொடுத்துருவார். அப்ப நிறைய பேருக்கு மேசராசியில பிறந்த அனைவருக்குமே இந்த மாசம் ஒரு சிறப்பான ஒரு மாதம், ஒரு வெற்றியான ஒரு மாதத்தை அமைச்சு கொடுக்குறார். நிறைய பேருக்கு மேசராசிக்கு என்ன, இந்த குரு பகவான் வந்துட்டனால நிறைய விரைய குரு சொல்லுவாங்க. ஒரு வருட காலங்கள் விரயமாக இவங்களுக்கு ஒரு விரய செலவுகள், குடும்ப ரீதியாக விரய செலவு வரும், வேற ஒண்ணுமே கிடையாது. வேலை உத்தியோக மாற்றங்கள், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு சில பேருக்கு எதிர்பாராத ஒரு வெளியூர் பயணங்கள், ஏதாச்சும் ஒரு சிறு சிறு பயணத்தை மேற்கொண்டிருப்பீங்க. உடம்பு ரீதியாக ஒரு தாக்கங்கள். பொதுவாக மேசராசியில் பிறந்துட்டா மருத்துவ செலவு இது பண்ணியிருக்கணும். இந்த ஒரு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க, உடல் நலக்குறைவு வந்திருக்கும். நிறைய பேருக்கு கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமண சம்பந்தப்பட்ட தடைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் சம்பந்தமாக ஒரு சில ப்ரெஷர், ஏதாச்சும் ஒரு வேலையை மாத்துறாப்புல ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக வந்திருக்கும். வருமானங்கள் ஒரு எதிர்பார்த்த லாபங்கள் சிறப்பாக இருந்திருக்காது. தொழில் ரீதியாக ஒரு சின்ன சின்ன ஒரு முடக்கங்கள் ஒரு 3-4 மாதமாக மேசராசி என்பவர்களுக்கு சரியான ஒரு அமைப்பை இல்லை. அது எல்லாத்துக்குமே நடக்காது. எல்லாருமே நான் பாதிப்புன்னு சொல்லி எடுக்காதீங்க. ஒரு சில பேருக்கு விதிஜாதத்துல தசாபத்தி நல்லா இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நடந்திருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த நேரத்துல பயங்கரமான யோகத்தையும் கொடுத்துருப்பார் மேசராசி என்பவர்களுக்கு. நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா 100க்கு 100% கண்டிப்பா நடந்திருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றியை இனிமே வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. இந்த டைமை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். என்னை பொறுத்தவரை மேசராசிக்கு இந்த தை மாசம் ஃபுல்லாவே என்னை பொறுத்தவரை நான் கெட்ட பலன் சொல்றாப்புல இல்லை. இனிமே கெட்ட விஷயத்த நீங்க மறந்துருங்க, நல்ல விஷயமா யோசிங்க, நல்லது நடக்கும். எதனால சொல்றேன்னா, உங்களுக்கு ராசி அதிபதி 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் நிற்கிறாருன்னா அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்தா இங்க பலன்கள் கொடுப்பாரு. எப்படி பார்த்தாலும் செவ்வாய் பகவான் பாருங்க, மேக்சிமம் அவர் போகக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரத்துல போறார், சுக்கிர பகவானுடைய சாரத்துல போறார். உங்க அதிபதிக்கு சுக்கிரன் யாரும் பாருங்க, உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் வீட்டு அதிபதி சாரத்துல போவார். ஃபர்ஸ்ட் பூராடம், அப்புறம் உத்திரா நட்சத்திரத்துல போவார், அப்புறம் சூரியனுடைய கால்கள் போவார். ரெண்டு நட்சத்திரமே உங்களுடைய நட்சத்திர உடைய ராசி அதிபதி பலமா இருக்காரு. அப்ப எடுத்தவொடனே என்ன சொல்லுவாரு, தன்மானத்தை, மதிப்பு மரியாதை, உத்தியோகத்துல ஏதாச்சும் ஒரு உயர் பதவியை கண்டிப்பா கொடுக்க போறார். இதுதான் இங்க முதல் விஷயமே. முதல் பாயிண்ட் என்னன்னா, உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. உங்களுக்கு நினைக்க வேண்டிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு சக்சஸ் ஆக போகுது. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உண்டு. வேலையிலேயோ உத்தியோகத்திலேயோ உயர் பதவியோ ப்ரொமோஷனோ கண்டிப்பா நிறைய பேர் கிடைக்கணும். இந்த அமைப்பு கண்டிப்பா உண்டு. நிறைய பேருக்கு வரணும். என்னை பொறுத்தவரையும் மேசராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களை நோக்கி வரணும். அது கண்டிப்பா வந்துடும், இதுல தடையே கிடையாது. வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும்னா நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு விஷா உண்டு. என்னை பொறுத்தவரை வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக தை பிறந்தா உங்களுக்கு விஷா வரணும் கண்டிப்பா. நிறைய பேருக்கு வெளிநாடு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா பண்ணுங்க, நல்லா இருக்கும். மெயினா மருத்துவத்துறை எல்லாமே டாப்ல இருக்கும். இப்ப வண்டி வாகனம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், வண்டி வாகன பிசினஸ், இது சம்பந்தமா பிசினஸ் பண்றாங்க. மேசராசி டிரைவர் வேலை பார்க்குறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் சூப்பரா இருக்கும். நிறைய பேர் டிரைவரை பத்தி பேச சொல்லியிருக்கீங்க. நிறைய பேருக்கு மேசராசியில பிறந்துட்டாவே டிரைவர் தான். யூனிஃபார்ம் போடணும், ஒன்று மருத்துவர் ஆகணும், இல்லை காக்கி யூனிஃபார்ம் போகணும், இல்லை எலக்ட்ரானிக் வேலை பார்க்கணும். இவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், ஒரு எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வோ, வேலை உத்தியோகத்துல முன்னேற்றமோ, தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமோ சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் கடெல்லாம் சூப்பரா இருக்கும் பாருங்க. இந்த துறை எல்லாமே சிறப்பாக இயங்குறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் எதிர்பார்த்த வேலையில ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ற அனைவருக்குமே ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. வேலை கிடைக்காதவங்களாம் வெளியில வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு வெளியூர் சம்பந்தமாக நிறைய பேருக்கு வேலை வர்றது வாய்ப்பு இருக்கு. நீங்க பார்த்த வேலையை விட வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் உண்டு. எதனால? புதன் பகவான் வந்து உத்திராட நட்சத்திரத்துல போவார். உத்திராட சூரியனுடைய கால்கள் இருக்காரு. சூரியனுடைய கால்களில் போறாருன்னா பயங்கரமான இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாரு. சூரியன் என்ன தன்மான ஒரு தலைமை கிரகம், அவருடைய சாரத்தை போறாரு. உத்தியோகத்துல நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரைக்கும் கிடைக்கணும், நிரந்தரமா உத்தியோகம் பார்க்கணுங்கிற அமைப்பு உண்டு. அதே மாதிரி தொழிலாளியா உள்ளாலாம் முதலாளியாக தொழில் பண்றதுக்கு இந்த மாசத்தை சூப்பரா கெஸ் பண்ணி போங்க. தொழில சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் தை மாசம் பிறந்த உடனே தொழிலை ஸ்டார்ட் பண்ண பாருங்க. புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு தொழிலுக்குள்ள கிரகம் தசாபுத்தி நடந்துட்டால் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி படிப்பு கல்வி மாணவ மாணவிலாம் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், தடைகள் கிடையாது. கல்வியில நிறைய ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. படிப்பு கல்வி சம்பந்தமாக கல்வியில நிறைய அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. உயர் பதவியோ ப்ரமோஷனோ ஏதாச்சும் படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் உங்களுக்கு வரணும். உங்க பெற்றோருக்கு நல்ல பேர் கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, கரெக்டா இருக்கும். இப்போ மூவ் பண்ணி உள்ள போனீங்கன்னா அரசாங்க வேலை கண்டிப்பா வாங்கிடலாம். நிறைய பேர் நான் பொதுவாக சொல்றேன், மேசராசி என்பது நீங்க முயற்சி பண்ணி ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி மறு எக்ஸாமுக்கு வெயிட் பண்ணுவீங்க. இந்த எக்ஸாம் நீங்க எழுதுங்க, கண்டிப்பா ரிசல்ட் உண்டு. எதனால? சூரியன் 10ஆம் மாதம் திக்பலம் ஆகிறாருங்க. அப்போ அரசாங்க வருமானம் உங்க வீட்டுல வரணும். ஒன்றும் இடம் சம்பந்தமா பூமி சம்பந்தமா வீட்டுல உங்களுக்கு வரணும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும். இப்போ மாணவ மாணவிகள் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறதா நிறைய பேர் எதிர்பார்ப்போம். இதுல பணத்தை நீங்க விரயம் பண்ணி தான் ஆகணும். நிறைய பேருக்கு அந்த எண்ணங்கள் வந்துடும். கண்டிப்பா அது வாங்குறது ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு தசாபுத்தியை பார்த்துட்டு இடம் பூமி வாங்க நல்ல யோகத்தை உண்டு. வீடு கட்டாதவனா வீடு கண்டிப்பா கட்டணும். ஒண்ணு இடமா வாங்கணும், இல்லை வீடு கட்டணும். ரெண்டுமே உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் பயங்கரமாக வீட்டு இடத்துல கண்டிப்பாக ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்குது. வீடோ இடமோ பூமியோ நீங்க கற்ற யோகம் உங்களுக்கு உண்டு. நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். வீடு இடத்துல உள்ள பிரச்சனையும் சரி பண்ணுவார். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில் உள்ள கலகங்கள் பிரச்சனைகள் நீங்கி நிறைய அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அதே தந்தை சம்பந்தமாக தாய் சம்பந்தமாக உள்ள உடல் உபாதைகள் நீங்கி நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும், இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. ஆனா இனிமேல் மருத்துவ செலவு உங்களுக்கு கிடையாது. மருத்துவ செலவு குறைஞ்சு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்லாம் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ்னா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். கமிஷன் ஏஜென்சி, ஷேர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். நல்ல யோகத்தையும் அமைச்சு கொடுத்துருவார். பயங்கரமான ஒரு நல்ல பலன் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. தொழிலில் எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பா கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பெண்களுக்கு, என்னை பொறுத்தவரையும் பெண்கள் சாதிக்கலாம். இந்த காலகட்டம் பாருங்க, பெண்களுக்கு எதிர்பார்த்ததை விட இனி வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. ஏன்னா குருவுடைய வீட்டுல செவ்வாய் பகவான் இருக்காரு. அப்ப பெண்களுக்கு நல்ல பெயர், அந்தஸ்து, கௌரவங்கள் இது எல்லாமே பெண்களுக்கு கண்டிப்பா நடக்கும். முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணம் சரி, நிறைய பேருக்கு நடந்துரும் பாருங்க. இப்ப திருமணம் கெட்டி மேல உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு தடப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு பாருங்க. இப்ப கிடைக்கும் பாருங்க குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு. அப்ப பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது எல்லாமே சரியாகும். என்னை பொறுத்தவரை இந்த நேரங்கிறது, என்னை பொறுத்தவரை இந்த தை மாசங்கிறது நல்ல ஒரு மாசமாக மேசராசிக்கு சூப்பரா இருக்கு. இதை பயன்படுத்துறது உங்களுக்கு நல்லது. தசாபுத்தி நல்லா இருக்கணும். இவ்வளவு பலன் சொல்றேன். ஆனா ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா நான் சொன்னக்கூடிய பலன் அங்கே துல்லியமா இருக்கும். அப்ப ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்கிற கேள்வியே தானே, லாட்ரி யோகம் ஏதாச்சும் உண்டா? கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு 9ஆம் இடத்துல குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகமே உங்களுக்கு லாட்ரி யோகத்தை கண்டிப்பா கொடுத்துரும். 22க்குள்ள கண்டிப்பா யோகம் உண்டு. தை 22க்குள்ள பெருங்கொண்ட பணம், வெளிநாட்டு கரன்சி, வெளியூர் கரன்சி உங்களுக்கு வரணும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுங்க. எந்த ராசியான நம்பரோ உங்களுக்கு ராசியான எண்ணு எல்லாம் இருக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு முயற்சி பண்ணா கண்டிப்பா யோகம் உண்டு. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினில பிறந்துட்டா என்ன, இதுலயுமே நிறைய பிடிவாத குணம் இருக்கும். இதுலயும் விட மாட்டாங்க. ஒரு இதுலையுமே தன்மானத்தை பிடிவாதத்தை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இதுலையுமே பாருங்க, ஒரு சகிப்புத்தன்மை உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும். நிறைய பேர் மருத்துவர், டெய்லர், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் நிறைய பேர் ஈடுபாடு பண்ணுவாங்க. இந்த துறை எல்லாமே நிறைய பேர் இருப்பாங்க. குதிரை மாதிரி உங்களுடைய வேகம் இருக்கும் பாருங்க. அஸ்வினில பிறந்தா குதிரை போல் வேகம், உங்களுடைய குணங்கள் நல்ல ஒரு புத்திசாலி குணமும் உங்களை டேலண்டான ஒரு குணமும் இருக்கும். அப்படிப்பட்ட நபர் தான் அஸ்வின் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா இனிமே உங்களுக்கு டைம் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஏன்னா ராகு ஆறாம், அதாவது கேது பகவான் பாருங்க, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 6ஆம் இடத்துல போய் இருக்காரா. பொதுவாக இந்த பாவ கிரகங்கள் 6ஆம் இடத்துல இருந்தா நல்லதுதான் பண்ணும். அப்ப வேலை, உத்தியோகம், உயர் பதவி, ப்ரொமோஷன் இது எல்லாமே நடக்கும். ஃபர்ஸ்ட் தசாபதி நல்லா இருந்தாலும் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இல்லைன்னா இங்கே ஒரு பலவீனத்தை கொடுத்துருவார். பயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, இல்லை உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, நண்பர்கள்ட்ட பிரச்சனையோ, இல்லை மனைவி கிட்ட பிரச்சனையோ, இல்லை கூட்டுத்தொழில பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தலையை ஒரு சில பேருக்கு வச்சிருவார். ஆனா பெருசா எதுவும் தாக்கத்தை காட்டமாட்டார். தசாபதி நல்லா இருந்தா நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துருவார். திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுக்கள் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். மாணவ மாணவிகள்லாம் என்னை பொறுத்தவரைக்கும் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை முயற்சி பண்ணுங்க, விடாம முயற்சி பண்ணுங்க. அஸ்வினத்துல பிறந்தவங்க அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. மருத்துவத்துறை, எழுத்துத்துறை, கணிதத்துறை, அது இல்லாம கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறைகள், டெய்லர் சம்மந்தப்பட்ட துறைகள், இது எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றியா இருக்கு. மெயினாக ஆன்மீகத்துறை சூப்பரா இருக்கும் இந்த காலகட்டத்துல. குழந்தை பாக்கியம்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். திருமண வாழ்க்கையில் சந்தோஷங்கள், சுகபோகமா வாழ்வீங்க. உடல் உபாதனமே இருக்காது. தொழில் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, பரணியில பிறந்துட்டாவே என்ன நிறைய ஆசை இருக்கும் இவங்கள்ட்ட. இவங்க மாதிரி ஆசைப்பட முடியாது லைஃப்ல. இது எது பண்ணாலும் ஒரு ஒழுக்கமான ஒரு குணம் இருக்கும் இவங்கள்ட்ட. நாகரிகமா வாழக்கூடிய நபர்கள்.
பரணி நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. எதுலையுமே கொஞ்சம் பஞ்சுவாலிட்டியா உள்ள கேரக்டர் சொல்லுவாங்கல்ல, தனக்குன்னு ஒரு ஒரு தனி ஒரு வழியில போகக்கூடிய கேரக்டராக இருப்பாங்க. அதாவது இந்த பரணியில பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு பாருங்க, உங்களுடைய நட்சத்திரம் எப்படி 9ஆம் இடத்துல இருக்கிறாரு, ஏதோ ஒரு ஆசை மனசுல வச்சிருக்கீங்க, அந்த ஆசை இப்ப நடக்க போகுது இந்த தை மாசத்துல, பாத்துக்குங்க. ஏதோ உயர் பதவியோ வேலை உத்தியோக மாற்றமோ இல்ல தொழில் சார்ந்த விஷயமோ எல்லாச்சும் உங்களுக்கு அனுகூலம் வரணும். ஏதாச்சும் தொழிலை நீங்க முதலீடு பண்றதோ ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா என்னை பொறுத்தவரைக்கும் கிடைக்கணும். ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. அதாவது இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சுபகாரியம் கண்டிப்பா உண்டு. ஒரு வேலையில உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே கிடைச்சிடும். மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சிறப்பா இருக்கும். அது இல்லாமல் இந்த ஃபேன்சி ஸ்டோர் கடை வச்சு வியாபாரம் பண்றவங்க, கம்ப்யூட்டர் சம்மந்தம் உள்ளவங்க, கட்டிடத்துறையில் உள்ளவங்க, எலக்ட்ரானிக் ஃபீல்டில் உள்ளவங்க, அது இல்லாமல் இந்த கலை சம்மந்தப்பட்ட துறையில சிற்பி, ஓவியம் இது சம்மந்தப்பட்ட துறையில உள்ளவங்க, துணிக்கடை சம்மந்தம், ரெடிமேட் சம்மந்தமாக துறையில உள்ளவங்க, நிறைய ஒரு நல்ல ஒரு ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்லா லாபத்தை கொடுத்துருவார். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் இனிமேல் வெற்றி உங்க பக்கம் அதிகமாக வர்றது வாய்ப்பு இருக்கு இந்த வரக்கூடிய இந்த காலகட்டம். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இவங்க எதுலையுமே பிடிவாத குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பிடிவாத குணமா உள்ள கேரக்டராக இருப்பாங்க. தன்மானத்தை விட மாட்டாங்க. எப்போதுமே இவங்க தன்மானத்தை ரொம்ப விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு தனி பாதையில போகக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க எதுலையுமே யாருக்குமே அடிபணிஞ்சு போன எதுவுமே நேர்மையான குணம் இருக்கும், நேர்மையான சிந்தனை, இதுலையுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு தைரிய குணம் இவங்கள்ட்ட இருக்கும். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தைரியத்தை விட மாட்டாங்க இவங்களுடைய பிறந்தவங்க. அது நிறைய அரசாங்க தொடர்பு, அரசியல் தொடர்பு, ஒரு நிர்வாக பொறுப்பு, ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்குறது எல்லாமே பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க. ஏழையா இருந்தாலும் ஒரு கௌரவமா வாழக்கூடிய நபர்னு சொல்லணும் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. இவங்களுக்கு பாருங்க உங்க நட்சத்திரம் இது 10ஆம் முதல்ல திக்பலமாகறாருங்க. நிறைய பேர் தொழில் பண்றவங்க தைரியமா பண்ணுங்க, இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணுங்க. அரசாங்கம் மூலமாக, அரசியல் மூலமாக நிறைய அனுகூலங்கள் கிடைக்க போகுது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அரசாங்க வேலை மாணவ மாணவிகள் சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல வேலை கிடைக்காதவங்களும் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைச்சிரும். உடல் உபாதனமே இருக்காது, இனிமேல் உடல் தொந்தரவு இருக்காது. ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போவீங்க. வெளிநாடு வெளியூர் யோகம் சிறப்பாக இருக்கும் நிறைய பேருக்கு. அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம் எங்கிட்ட கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கும். கடன் போய் எங்கே போய் கேட்டாலும் உங்களுக்கு கடன் கிடைக்கக்கூடிய காலத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. எதிர்பார்த்த வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய தை மாத பலன் மேசராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.